நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதி பேங்க் லோன் ஜப்தியான ப்ராப்பர்ட்டியை, சீஸ் பண்ண ப்ராப்பர்ட்டியை நம்ம வாங்கலாமா? வாங்கிவிட்டால் நம்மளுக்கும் பேங்க்ரப்சி ஆகிடுமா? நமக்கும் கடன் வந்து சேர்ந்துடுமா? நம்மளும் கடன்காரனாக மாறி விடுவோமா? வாங்கிட்டால் என்ன பரிகாரம் செய்தால் நம்ம அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழலாம்? இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்கும் பொழுது சில நேரம் சில பேருக்கு தைரியம் எல்லாம் குறைகிறது. ஐயோ, அவன் இந்த மாதிரி இருந்தானே, நமக்கு அந்த மாதிரி நடந்துடுமா, பேங்க் சீஸ் பண்ண ப்ராப்பர்ட்டி ஆயிடுச்சே அப்படின்னு. பாருங்கள், பேங்க் ப்ராப்பர்ட்டி சீஸ் பண்ண ப்ராப்பர்ட்டி, why it happens, இது ஏன் நடக்குது, அதுக்கு ஒரு காரணத்தை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு காரணத்தை புரிஞ்சு கொண்டீங்கன்னா ஈஸியாக நீங்கள் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ரிப்பேர் பண்ணலாம். அகங்காரம். நான் 40,000 சம்பாதிக்கிறேன், 50,000 சம்பாதிக்கிறேன், 2 லட்சம் சம்பாதிக்கிறேன், லோனை வாங்கிடுறாங்க, கார்லேருந்து பங்களாலேருந்து எல்லாமே இந்த மாதிரி நடந்துடும், நான் இப்படி ஆகிடுவேன், அப்படி ஆகிடுவேன், நான் இதை பல பேர் என் சொசைட்டியில் நான் காட்டணும், நான் பெரிய பணக்காரன் அப்படின்னு வாங்குறவங்க. அதுக்கப்புறம் அட்வர்டைஸ்மெண்ட் மார்க்கெட்டிங். சார் நாங்கள் 80% லோன் வாங்கி கொடுக்குறோங்க. அப்பா நீ 80% வாங்கி கொடுக்குற, நான் வாங்குறது 1 கோடி ரூபாய் லோனுக்கு 2 கோடி கட்ட வேண்டியதாக இருக்குமே, அது யாரா கட்டுவான், அந்த அளவுக்கு நமக்கு வசதி இருக்கா? இதெல்லாமே ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களுடைய கெப்பாசிட்டியை பார்க்காமல் வாங்குறவங்க தான் இந்த சிக்கலில் மாட்டிக்கொள்வார்கள். அதுக்கப்புறம் இவங்க வீட்டில் 99% உச்சவாசல் என்று சொல்லும் பொழுது அது உச்சநிலை வடகிழ. சார் நான் வடகிழக்கில் ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டேன் சார், அந்த வடகிழக்கில் செவுரை ஒட்டி கிழக்கில் ப்ராப்பர்ட்டி இருந்தால் அவன் கடனுக்காக சில நேரம் சூசைடு பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உள்ள, அல்லது அந்த வீட்டு ப்ராப்பர்ட்டியை விற்க வேண்டும். ஏனென்றால் வடகிழக்கில் கிழக்கில் டைரக்டாக கிழக்கு வாசல் இருந்தால் அவனுக்கு அகங்காரம் என்ன என்றால், நான் என் ஜாதி சொசைட்டியில் நான் பெரிய மனிதன் என்று காட்டுவதற்காகவே அவன் கடனை வாங்குவான். இன்னொன்று, யார் யார் வீட்டில் இது ரொம்ப பெரிய விஷயம், எழுதுங்க.
வடகிழக்கில் பால்கனி பெருசாக இருக்கும். நான் அவனை பார்த்தேன், நான் இவனை பார்த்தேன், எனக்கு அவன் தெரியும், எனக்கு இவன் தெரியும், நான் அவங்கெல்லாம் என்கிட்ட பேசுவாங்க அப்படின்னா, இவனுக்கு ஒரு போலீஸ் கேஸு அப்படின்னு ஆயிடுச்சுன்னா இவனுக்கு போய் அங்கே போயிட்டு வாப்பா எங்களுக்காக ஃபோன் பண்ணான்னா ஃபோனே பண்ண மாட்டான். நான் போனால் யாரும் எனக்கு பார்க்கல, எனக்கு தெரியல, அவர் வந்து டியூட்டியில் இல்லை, அந்த மாதிரி பேசுவாங்க. சும்மா வீண் கதை பேசுகிறவங்க வீட்டில் கிழக்கில் பால்கனி ரொம்ப அதிகமாக பெருசாக இருக்கும். அதிகமாக ஓவராக பேசி பெரிய கடனில் மாட்டிக்குவான். வீட்டுக்கு சவுத் வெஸ்ட் டோர் இருக்குது. நீங்கள் வாங்குகிற ப்ராப்பர்ட்டி, இப்போ ப்ராப்பர்ட்டிக்கு வாங்க, நீங்கள் வாங்குகிற ப்ராப்பர்ட்டிக்கு சவுத் வெஸ்ட் டோர் இருக்குது. இவன் ஏன் விற்றுட்டு போனான், ஏன் பேங்க் சீஸ் பண்ணிடுச்சு அப்படின்னு பார்க்கும்போது அவன் ஜூதாடியாக இருப்பான், பொம்பளை பொறுக்கியாக இருப்பான் அப்படின்னு சொல்லுவேன். இவன் வந்து பெண் மோகம் அதிகமாக இருந்து பணத்தை லாஸ் பண்ணவன் கடன் கடன் வாங்கிட்டு விட்டுடுவான். அதனால் எந்த வீட்டுக்காவது நாங்கள் பல பரிகாரம் பண்ணிவிடுவோம் தவிர யந்திரம் கொடுத்துடுவோம், அதை கொடுத்துடுவோம். ஆனால் இந்த சவுத் சவுத் வெஸ்ட்டு, அதாவது மேற்கு திசையில் தெற்கு சேர்ந்ததோ அல்லது தெற்கு திசையில் மேற்கு சேர்ந்த பிரதான வாசல் இருக்கிற வீட்டுக்கு பரிகாரமே கிடையாது. யாராவது சும்மா இந்த யந்திரத்தை கொடுக்குறேன், அந்த யந்திரத்தை கொடுக்குறேன், பிரமிட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறவன் எவனாவது வந்தால் ஒரு ரூபா கொடுக்காதீங்க, வீணாக சேர்க்காதீங்க, அவங்க பேச்சை கேட்காதீங்க, அதுக்கு பரிகாரமே கிடையாது. அந்த மாதிரி வீடு லோனில் பேங்க்கில் வருது அப்படின்னா வாங்கவே கூடாது. வாங்கிட்டீங்கன்னா அப்பைக்கப்பே விற்றுடுங்க யாருக்காவது. நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களையும் அந்த வீடு பிச்சைக்காரனாக மாற்றி விடும். தென்கிழக்கு வாசலிற்கு லோனில் வாங்கிட்டீங்க, அவங்க விற்றுட்டு போயிட்டாங்க, என்ன இருக்கும்? அவன் வந்து அண்ணன் தம்பி பேச்சை கேட்காம சோம்பேறியாக வீட்டில் இருப்பான், வீட்டில் தூங்கி கொண்டே இருப்பான். அதனால் அந்த ப்ராப்பர்ட்டியை விற்க வேண்டிய நிலைமை உருவாகிவிட்டது. வடக்கில் வடகிழக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியை கொடுத்துட்டாங்க. வடக்கில் வடகிழக்குன்னு எல்லோரும் ஓடுவாங்க, ஐயோ நார்த் ஈஸ்ட் ப்ராப்பர்ட்டி, இந்த நார்த் வாங்காதீங்க. அவன் வாரிசு அவங்க அப்பாவை விட்டுட்டு போயிருப்பான், அப்பாவுக்கு வருமானம் இருக்காது, கடன்காரனாக மாறி இருப்பார், அதனால் விற்றுருப்பார். மேற்கு திசையில் வடமேற்கில் வாசல் இருக்குது, இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு, பிரெயின் டென்ஷன் ஓவர். யாருக்காவது கடனை கொடுத்துட்டா அவன் பணத்தை கொடுக்க மாட்டான். ஒரு பையனாக இருந்தாலும் அந்த மகனும் தப்பாகலேருந்து தனியாக போய் வாழ்வான், அந்த வீட்டில் இருக்க மாட்டான். அதனால் பாவம் அவர் தன்னுடைய வருமானம் வயசான காலத்தில் இல்லாமல் இருக்கும் பொழுது அதை வந்து விற்றுடுவார்கள்.
வடக்கில் வடமேற்கு, வடக்கு door in the north west of north அப்படின்னு இருந்தால் இவன் குடிமகன், குடிக்காரன், ஜூதாடி, குடிகாரன், எஸ்பெஷலி குடிகாரன், போதைக்கு அடிமை இருப்பான். அதனால் அந்த ப்ராப்பர்ட்டியை விற்றுடலாம். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பிரதான வாசல் சவுத் வெஸ்டில் இருந்தால் வாங்காதீங்க. தென்கிழக்கில் இருக்குது, தென்கிழக்கில் வேறு அதை மாற்றி அமைக்கிற வசதி இருந்தால் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குங்க. எந்த வீட்டு வாசல் இருந்தாலும் வாசல் மாற்றுற மாதிரி வசதி இருந்தால் அந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசேஜ் எல்லாம் இருந்தால் அந்த வாசலை மாற்றிட்டு உள்ள சமையலை சரியான திசையில் விற்று அந்த வீட்டுக்கு வாஸ்து சாந்தி ஹோமம், சாந்தி ஹோமம், கணேஷுடைய பூஜை, விநாயகர் பூஜை, வாஸ்து சாந்தி எல்லாமே செய்துட்டு நவகிரக ஹோமம் ஜபம் செய்துட்டு அந்த வீட்டில் நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.